ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் உடைந்த மனதில் உடையாத காதல் நாவல் பகுதி 1. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்குள்ள போலாம். நண்பர்களோடு ஒரு நீண்ட பயணம் முடித்து இன்று தான் வீடு வந்து சேர்க்கிறான் உதயா. அப்பா அம்மா ஹாலில் அமர்ந்து ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவனை கண்டதும், என்ன உதய், ஒரு வாரத்துல வந்துடுறேன்னு சொல்லிட்டு போன, ஒரு மாசம் கழிச்சு வர? அப்பா சிறிது கோபமாக கேட்க, அப்பா ஒரு மாசம் எங்காச்சு, 20 நாள் தான் ஆகுது. ஒரு வாரம்னு தான் புறப்பட்டோம். ஆனா இயற்கை அன்னை வா வான்னு கூப்பிடுற சிம்லால எத்தனை நாள் தங்குனாலும் ஆசை அடங்கல. அதனால ஒரு 10 நாள் அதிகமா தங்கிட்டு இப்ப கூட வர கொஞ்சமும் மனம் இல்லாம, ஆனா வந்துதானே ஆகணும், அதனால வந்தாச்சு. நீ படிப்பை முடிச்சு 3 வருஷம் ஆகுது. நீ தனியா ஏதேதோ பண்ற, உன்னுடைய செலவுக்கு அதுல இருந்து காசு வருது. என்கிட்ட 5 காசுக்கு வந்து நிக்கிறது இல்ல. அது வரைக்கும் சந்தோஷம். ஆனா என் கூட சேர்ந்து நீ பிசினஸ பாத்துக்க வேண்டியது தானே, எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்ல. ஐயோ அப்பா, நான் சொன்னதையே தான் திரும்பவும் சொல்றேன். பிசினஸ்னா ரொம்ப ரிஸ்க், தலைவலி. அது உங்களுக்கு தான் செட் ஆகும். என்ன ஆள விடுங்க. இப்படியே சொல்லி எவ்வளவு நாள் தான் என்கிட்ட இருந்து நீ எஸ்கேப் ஆயிட்டு இருப்ப? உன்னை இப்படியே விடுறதா இல்ல. நீ என் கூட வந்து பிசினஸ பாத்துக்கிற. அப்பா நீங்க இப்பவும் எங்க இருக்கீங்க? உங்களுக்கு உதவிக்கு யாருமே தேவையில்லை. எல்லாத்தையும் தனியா சமாளிக்கிற திறமை உங்ககிட்ட இருக்கு. இதுக்கு மேல உங்களுக்கு எதுக்குப்பா என்னுடைய உதவி? டேக் it easy, சூப்பரா உங்க வேலையை நீங்க பாருங்க. இப்படியே பேசி என்ன கவுத்துரு. ஆனாலும் நீ இப்படியே சும்மா ஊர் சுத்தலையேன்றதுனால மட்டும் உன்னை சும்மா விடுற. சும்மா விடுறீங்களா? நான் சொன்ன விஷயத்த முதல்ல அவங்க கிட்ட சொல்லுங்க. அம்மா என்ன விஷயத்த சொன்னாங்க? உங்க அம்மாவுக்கு வீட்டுல சும்மா உட்கார்ந்துருக்க போர் அடிக்குதான் அப்படின்னா ஆபீஸ் கூட்டிட்டு போங்க. அதெல்லாம் அவ வந்துட்டு போறா. அதையும் தாண்டி அவளுக்கு போர் அடிக்குது. அதனால மாமா பொண்ணுங்க யாரையாவது ஒருத்தரை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர ஆசைப்படுறா. கூட்டிட்டு வரட்டும், அதுல என்ன இருக்கு? தங்கச்சி கல்யாணம் ஆகி போனதுல இருந்து அம்மா கொஞ்சம் டல்லா தான் இருக்காங்க. டேய், அம்மா நிரந்தரமா வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றத பத்தி பேசிட்டு இருக்காங்க. அது எப்படிப்பா நிரந்தரமா கூட்டிட்டு வர முடியும்? அம்மாவால முடியாது, ஆனா நீ நினைச்சா முடியும். ஓ, நீங்க அப்படி சுத்தி மூக்க தொடுறீங்க. டைரக்டாவே தொட வேண்டியது தானே. மாமா பொண்ணுங்கள்ல யாரையாவது நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுதானே? ஆமா, அதேதான். ஆனா அப்பா மாமா பொண்ணுங்களை தான் கட்டிக்கணுமா? வேற பொண்ணை கட்டிக்க கூடாதா? ஏண்டா என்னுடைய அண்ணனுங்களுடைய பொண்ணுங்களுக்கு என்னடா குறை? அவங்களுக்கு ஏதும் குறை இருக்கிறதா நான் சொல்லலையே. அப்படின்னா வேற யாரையாவது மனசுல நினைச்சு வச்சிட்டு இருக்கியா? அம்மா கோபமாக கேட்டார். அம்மா, நான் யாரையும் மனசுல இன்னைக்கு வரைக்கும் நினைக்கல. இங்கே கோயம்புத்தூர்லயே எத்தனையோ நல்ல பொண்ணுங்க இருக்காங்க. அதுல ஏதாவது ஒரு பொண்ணை பாருங்க, கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
திருச்சியில மட்டும்தான் நல்ல பொண்ணுங்க இருக்காங்களா? உங்க அப்பா இங்க பொண்ணு இல்லாமையா திருச்சியில வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு? நீ கட்டிக்கிட்டா என்ன குறைஞ்சா போயிடுவ? அப்படி இல்லம்மா. வேற எப்படி? எவ்வளோ ஒருத்தி வந்து இந்த சொத்தையும் இந்த வீட்டையும் ஆளுறத நான் விரும்பல. அது எப்படிம்மா என்னுடைய மனைவி எவ்வளோ ஒருத்தி ஆக முடியும்? ஆமாடா, உன் பொண்டாட்டி உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டியா இருப்பா, எனக்கு மருமகளா இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல. அதுவே என் அண்ணனுங்க பொண்ணுங்களா இருந்தா என்ன அனுசரிச்சு போவாங்க, என்ன நல்லபடியா பாத்துப்பாங்க, நான் சொல்றத கேட்பாங்க. ஓகே, நான் சண்டைக்கு வரல. மாமா பொண்ணுங்கன்னா மாமா பொண்ணுங்க. அப்ப சரி, நீ நாளைக்கு திருச்சி கிளம்பு. அது எதுக்கு? பெரிய மாமாவுக்கு 2 பொண்ணுங்க ஒரு பையன், சின்ன மாமாவுக்கு ஒரே பொண்ணு. உனக்கு இதுல யார பிடிச்சிருக்கோ அவங்கள கை காட்டு, கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஐயோ, என்னம்மா இது? இது என்ன சுயவரமா? சுயவரமா இருந்தா கூட அந்த இளவரசிய பிடிச்சு போய் இளவரசனுங்க தான் வரிசையா தவமா தவம் நிப்பானுங்க. அந்த இளவரசி தனக்கு பிடிச்ச ஒருத்தனை தேர்வு பண்ணி தான் அவங்க கழுத்துல மாலையை போடுவா. இங்க எல்லாமே தலைகீழா இருக்கு. ஆமாடா, தலைகீழாதான் இருக்கு. என் அண்ணனுங்க பொண்ணுங்க 3 பேருக்குமே இந்த வீட்டு மருமகளாக சம்மதம் தான். அதுல உனக்கு யார பிடிச்சிருக்குன்னு மட்டும் சொல்லு, அவளையே கட்டி வச்சிடுறேன். கவிதா கவிதை மாதிரி, ஓவியா ஓவியம் மாதிரி, காவியா ஒரு காவியம். இதுல நான் யார தேர்வு பண்றது? 3 பேருக்குமே இந்த வீட்டு மருமகளாக ஆசையா? யாராவது ஒருத்தரை தேர்வு பண்ணா வம்பு தானே. ஆனா அம்மா விட மாட்டாங்க. என்னடா முணுமுணுக்கிற? இல்லம்மா, 3 பேருமே நல்ல பொண்ணுங்க தான். இதுல யாராவது ஒருத்தரை நான் எப்படி தேர்வு பண்றது? 3 பேருமே நல்லவங்கன்னு சொல்றல்ல, நீ திருச்சிக்கு கிளம்பு, அங்க போய் 3 பேர்கிட்டயும் பேசு, பழகு. அதுல யார உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்கள நீ தேர்வு பண்ணு, கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். இதில் அவனுக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் அம்மாவுக்காக திருச்சி செல்ல முடிவு செய்தான். மறுநாள் மீண்டும் பயணம் என்று நினைத்த போதே ஏனோ அவனுக்கு பிடிக்கவில்லை. அதுவும் திருமணத்திற்கு பெண்ணை தேர்வு செய்ய என்று நினைத்த போது சுத்தமாக பிடிக்கவில்லை. ஆனாலும் அம்மாவுக்காக மறுநாளே அவன் புறப்பட்டு விட்டான். காரில் தனியாக பயணம், துணைக்கு மனதை வருடும் பாடல்கள் மட்டும். தாத்தா வீட்டிற்கு செல்வதை பற்றி யாருக்கும் தகவல் கொடுக்க வேண்டாம் என்று அப்பா அம்மாவிடம் கூறிவிட்டுதான் பயணத்திற்கு தயாரானான். அவன் ஒரு இயற்கை விரும்பி ஆனதாலேயே நேரத்திற்கு சென்று சேர மாட்டான் என்பதால் அவர்களும் ஒருவருக்கும் தகவல் கொடுக்கவில்லை. அவன் காரில் ஏறி அமரும் போதே, இங்க பாரு, இன்னைக்கு சனிக்கிழமை தான், எல்லாருக்கும் லீவு தான், எல்லாரும் வீட்டுல இருப்பாங்க, அங்க இங்க சுத்தாம நேரா வீடு போய் சேரு என்று கூறிதான் அம்மா அனுப்பி வைத்தார். ஆனால் இயற்கை விரும்பியான அவனால் அப்படி நேராக தாத்தா வீட்டிற்கு சென்று சேர்ந்து விட முடியுமா என்ன?
காணும் இடங்களிலெல்லாம் காரை நிறுத்தி இயற்கையோடு செல்ஃபி எடுத்துக்கொண்டு பயணித்தவன் இரவு ஒரு ஹோட்டலில் தங்கி ஓய்வு எடுத்துக்கொண்ட பிறகு மறுநாள் காலை 5 மணிக்கு மீண்டும் பயணத்தை துவங்கி 7 மணி ஆன போதுதான் தாத்தா வீட்டை அடைந்தான். அழகான பிரம்மாண்டமான பெரிய வீடு. இந்த வீட்டை எப்போதும் அவன் வியப்பதுண்டு. ஒரு அரண்மனை போன்று கட்டப்பட்ட வீடு. ஆனால் வாசலில் ஒரு வாட்ச்மேன் கூட இல்லை. கிராமங்களில் வாட்ச்மேனுக்கு வேலை ஏது? அந்த பெரிய கேட்டை திறந்து கொண்டு உள்ளே வந்தவன் கதவு சாத்தப்பட்டிருப்பதை கண்டு திகைத்து நின்றான். வாசலில் 2 கார்கள் எப்போதும் கிடக்கும். எதையும் காணவில்லை. வீட்டுல யாராவது இருக்காங்களா இல்லையா சந்தேகம் வந்துவிட அழைப்பு மணியை அழுத்தினான். 2-3 முறை அழுத்திய பிறகுதான் கதவு திறக்கப்பட்டது. அவன் எதிர்பார்த்த யாரும் அல்ல, ஒரு புதுமுகம். பளிச்சென்ற முகத்தோடு இளமை வனப்போடு ஒரு அழகி. விரித்து போட்டிருக்கும் அவள் கார் கூந்தல் அவள் செவியை மறைத்து முன்னால் வந்து விழுந்து கிடக்கிறது. அணிந்திருக்கும் சுடிதாரின் மேல் 2 பட்டன்கள் திறந்து கிடக்கிறது. ஆனால் அதில் எந்த ஆபாசமும் கவர்ச்சியும் இருக்கவில்லை. ஆஜானுபாகுவான 6 அடி உயர வசீகரமான இளைஞனை கண்டதும் அந்த அழகியும் திகைத்து போனாள். யார் வேணும் சார் என்று கேட்டாள். மிஸ்டர் ராமநாதன். ஓ, தாத்தாவை தேடி வந்தீங்களா? மன்னிக்கணும், தாத்தாவுக்கு ஒரு வேண்டுதல். இப்பதான் எல்லாரும் திருப்பதிக்கு போனாங்க. ஆமா, நீங்க? என் பேரு வைரா, மிஸ்டர் ராமநாதனோட பேத்தி. பேத்தியா? ஆமா, எனக்கு தெரிஞ்ச மிஸ்டர் ராமநாதனுக்கு இப்படி ஒரு பேத்தி கிடையாதே. என்ன சார், மிஸ்டர் ராமநாதன் என்னுடைய தாத்தா. அவருக்கு எத்தனை பேத்திங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? தாத்தா ரொம்ப நல்ல மனுஷனாச்சே, பாட்டியை தவிர வேற எந்த பொண்ணையும் ஏறிட்டு கூட பார்க்க மாட்டாரு. அப்படி இருக்க இப்படி ஒரு பேத்தி, பேத்தின்ல சொல்றா. ஒருவேளை மாமாங்க யாராவது ஏதாவது தப்பு பண்ணி, ச்சே. என்ன சார் வாசல்லே நின்று ஏதோ முணுமுணுக்கிறீங்க? இல்ல, நான் மிஸ்டர் ராமநாதனை பார்த்தே ஆகணும். காத்திருந்து பார்த்துட்டு போறேன். அவங்க வர்ற வரைக்கும் தங்கிக்க ஏதாவது ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியுமா? சார் என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் ஒரு வயசு பொண்ணு, யாரு என்னன்னு தெரியாம எப்படி உங்களை இந்த வீட்டுல தங்க வைக்கிறது? போனவங்க நாளைக்கு தான் வருவாங்க, அதுவும் சாயந்தரம் தான் வருவாங்க. வீட்டுல நான் மட்டும்தான் இருக்கேன், வேற யாரும் இல்ல. வீட்டுல வேலைக்கு இருந்தவங்களை எல்லாம் 2 நாள் லீவ் கொடுத்து அனுப்பியாச்சு. நீங்க ஏன் திருப்பதி போகல? போக முடியாத நிலைமைங்க. அதையெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டா இருக்க முடியும்? நீங்க கிளம்புங்க, போயிட்டு நாளைக்கு வாங்க. அப்படியெல்லாம் வர முடியாது என்றவன் அவளை தாண்டி உள்ளே வந்தான். அப்போதுதான் அவளுக்கு நேற்று தாத்தா ஒரு குடும்ப புகைப்படத்தை எடுத்து வைத்து பார்த்து கொண்டிருந்தது நினைவு வந்தது. ஒவ்வொருவர் பெயரையாக கூறி அவளுக்கு அறிமுகப்படுத்தியதும் அவள் நினைவுக்கு வந்தது. ஐயையோ, இது தாத்தாவோட பேரு உதயா ஆச்சே. சாரி சார், நீங்க மிஸ்டர் உதயா தானே? திரும்பி அவளை பார்த்தவன், ஆமா, என்னுடைய தாத்தாவுக்கு இப்படி திடீர்னு ஒரு பேத்தி எங்கிருந்து முளைச்சா? சாரி சார், நான் தாத்தாவோட பேத்தி இல்ல.
ஆனா தாத்தா எல்லார்கிட்டையும் அப்படிதான் சொல்ல சொன்னாரு. நீங்க இந்த வீட்டு பையன்னு தெரியாம உங்ககிட்டயும் அப்படியே சொல்லிட்டேன், சாரி. நீ யாரு? நான் சொன்னேனே, என் பேர் வைரா. நான் கவிதாவோட ஃப்ரெண்டு. இங்க தங்கி காலேஜ் போய் வரேன். அவளை ஏற இறங்க பார்த்துவிட்டு மாடி ஏறி சென்றான். உடனே கவிதாவை அழைத்து உதயா வந்திருக்கிறான் என்று கூறிய வைரா நடந்ததையும் கூற, அதெல்லாம் பரவாயில்லடி, அத்தான் தப்பா எல்லாம் எடுத்துக்க மாட்டாரு. சரி, நாங்க வர்ற வரைக்கும் நீ அத்தானை கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கிறியா? வீட்டுல வேற யாரும் இல்ல, வேலைக்கார அம்மா அண்ணன் எல்லாருக்கும் லீவு கொடுத்து அனுப்பிட்டோம். வீட்டுல வேலை பாக்குறவங்களுக்கு 2 நாள் லீவு கொடுத்து அனுப்புங்க, அவங்களும் என்ஜாய் பண்ணட்டும்னு நீ சொன்னதால அவங்கள அனுப்பி வச்சோம். கடைசியில பார்த்தா உன்னால எங்க கூட வரவும் முடியல, நீ தனியா இருக்க வேண்டிய நிலைமையும் வந்துருச்சு. இப்ப நீ சமாளிச்சிடுவியா? அதெல்லாம் நான் சமாளிச்சிடுவேன். நான் நல்லாவே சமைப்பேன் தெரியும்ல, நான் பாத்துக்கிறேன். ஆனா நீங்க கொஞ்சம் சீக்கிரமா வந்து சேருங்க. ஏன்னு தெரியல, ஒரு சின்ன பயம். அத்தானை பார்த்து பயப்படுறியா? அவரு ரொம்ப நல்லவரு, எந்த பிரச்சனையும் இல்ல. ஆமா, உங்க அத்தான் உங்களுக்கு நல்லவர் தான், எனக்கும் நல்லவரா இருக்கணுமா என்ன? சரி சரி, சீக்கிரமா வந்து சேருங்க என்று கூறிய அழைப்பை துண்டித்தவள் திரும்பும் போது அவள் பின்னால் கோபமாக நிற்கிறான் உதயா. என்ன, என்னை பார்த்தா புலி சிங்கம் மாதிரி தெரியுதா? நான் உன்னை கடிச்சு குதறிடுவேன்னு நினைக்கிறியா? ஆமா, கடிச்சு குதறிட்டாலும் பக்கத்துல வந்து அப்படி பந்து மாதிரி ஒரே உததான், ஏதாவது ஒரு மூலையில போய் விழுந்துடுவாரு. அவள் முணுமுணுப்பது அவன் செவியை எட்ட, என்ன என்ன சொன்ன? பந்து மாதிரி உதைப்பியா? ஆமா, தப்பா நெருங்குனா நான் நெருப்பு பொசுக்கிடுவேன், யாரு என்னன்னாலும் பார்க்க மாட்டேன். அவளது திமிரான அந்த பேச்சு அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அவளை ஏற இறங்க பார்த்தவன், உன்னை பார்த்தா பொண்ணாவே தெரியலையே, அப்புறம் எப்படி தப்பா நெருங்குறதா? தப்பா நெருங்கணும்னா கூட ஒரு ஈர்ப்பு இருக்கணும். உன்னை பார்த்தா காம பசியோட இருக்கிறவனுடைய பசி கூட அடங்கிடும். அவனது அந்த வார்த்தைகளை கேட்டு அவள் முகம் இருண்டு போனாலும் சட்டென்று அதை மறைத்தவள், ரொம்ப நல்லதா போச்சுங்க, நான் அப்படி இருக்கதான் ஆசைப்படுறேன். கண்டவன் கண்ணெல்லாம் பட்டதுக்கு அப்புறமா இன்னொருத்தனுக்கு பொண்டாட்டியா மணமேடைக்கு போக விரும்பாத பெண்கள்ல நானும் ஒருத்தி. உங்களுக்கு டீயா காஃபியா என்ன வேணும்? நீ என்ன இந்த வீட்டு கெஸ்டா இல்ல வேலைக்காரியா? அவனது அந்த வார்த்தையும் அவளை காயப்படுத்திவிட, உங்களுக்கு இப்ப காஃபியா டீயா? வீட்டுல வேலைக்காரங்க யாரும் இல்ல, அதனால கேக்குறேன். அதுதான் நீ இருக்கியே, எனக்கு காஃபி போதும். ரொம்ப தான் திமிரு. முணுமுணுத்தபடியே சமையல் அறைக்கு சென்றவள் சில நிமிடங்களில் காஃபியோடு வந்தாள். ஆனால் அவனை ஹாலில் காணவில்லை. எங்க போயிட்டாரு? திறந்திருந்த வாசல் வழியாக வெளியே எட்டி பார்த்தாள். அங்கு அவன் இல்லை. ஒருவேளை திரும்பவும் ரூமுக்கு போயிட்டாரோ? மாடி ஏறி அவனது அறைக்கு வந்தாள். உதயா அறை எது என்று அவளுக்கு தெரியும். பாதி திறந்திருந்த கதவு வழியாக உள்ளே வந்தவள் பின்னால் சுவரில் புகைப்படங்களை சரி செய்து கொண்டிருக்கும் உதயாவை கவனிக்கவில்லை.
இவர் எங்க போயிட்டாரு? இவர் என்ன மந்திரவாதியா? சட்டுன்னு காணாம போயிட்டாரு. அவள் குரலை கேட்டு திரும்பி பார்த்தவன், நான் இங்கதான் இருக்கேன் சிறிது கோபமாக கூறியபடியே அவள் அருகில் வர அவன் குரலை கேட்டு திரும்பியவள் அவன் மீது மோதிவிட சூடான காஃபி அவன் மீதும் அவள் மீதும் கொட்டிவிட்டது. திறந்திருந்த மேல் இரு பட்டன்கள் வழியாக சூடான காஃபி நேராக அவள் மார்புக்குள் வீழ்ந்துவிட அம்மா என்று அலறியவள் செய்வதறியாது துடிக்க சட்டை மீது கொட்டிய காஃபியின் சூட்டை தாங்கிக் கொள்ள முடியாதவனுக்கு அவள் நிலை புரிய அவளை இழுத்து வந்து ஷவரின் அடியில் நிறுத்தி ஷவரை திறந்து விட்டவன் பக்கெட்டில் தண்ணீரை பிடித்து அவள் மீது ஊற்றினான். எரிச்சல் சற்று அடங்கினாலும் வலிக்கவே செய்கிறது. அது அவள் கோபத்தை தூண்ட கையை வீசி அவன் கன்னத்தில் பலார் என்று அறைந்தாள். இதை அவன் எதிர்பார்க்கவில்லை. ஏய் என்றவன் உயர்த்திய கையை பற்களை கடித்தபடியே கீழே இறக்கினான். நீ இந்த வீட்டு கெஸ்ட் ஆனதால மட்டும் உன்னை சும்மா விடுறேன், இல்ல செவிட பேத்திருப்பேன். இனிமே என் கண் முன்னாடி வராத. நான் இங்கிருந்து போற வரைக்கும் என் முன்னாடி வந்த என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. போடி வெளியா, அவுட். உங்க முன்னாடி வந்து நிக்கணும்னு எனக்கு என்ன தலைவிதியா? ஒரு தடவை முன்னாடி வந்து நின்னதுக்கே காயப்பட்டு நிக்கிறேன். திரும்ப திரும்ப வந்து நின்னு காயப்பட எனக்கு என்ன பைத்தியமா? ஆனா வீட்டுல இருக்கிறவங்க வர்ற வரைக்கும் உங்களை பாத்துக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன். சமைச்சு டைனிங் டேபிள்ல வைக்கிறேன், நீங்களா வந்து எடுத்து சாப்பிட்டுக்கங்க. கோபமாக கூறிவிட்டு வேகமாக சென்று விட்டாள். பகுதி 1 நிறைவடைந்தது. பகுதி 2 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.